திருஅருட்பிரகாச வள்ளலார் திருவருட்பா பிரியேன் என்றல். அப்பா நான் பற்பலகால் அறைவதன்னே அடியேன் அச்சமெலாம் துன்பமெலாம் அறுத்து விரைந்துவந்தே இப்பாரில் இதுதருணம் என்னை அடைந்தருளி எண்ணமெலாம் முடித்தெனை ஏன்றுகொலாய் எனிலோ தப்பாமல் உயிர் விடுவேன் சத்தியம் சத்தியம் நின் தாளிணைகள் அறிக இது தயவுடையோய் எவர்க்கும் துப்பாகித் துணையாகித் துலங்கிய மெய்த்துணையே சுத்த சிவானந்த அருட்சோதி நடத்தரசே. ஆணை உன்மேல் ஆணை உன்மேல் ஆணை உன்மேல் ஐயா அரைக்கணமும் நினைப் பிரிந்தே இனித் தரிக்க மாட்டேன். கோணை நிலத்தவர் பேசக் கேட்டதுபோல் இன்னும் குறும்பு மொழி செவிகள் உறக் கொண்டிடவும் மாட்டேன். ஊனை உறக்கத்தையும் நான் விடுகின்றேன் நீதான் உவந்து வராய் எனில் என்றன் உயிரையும் விட்டிடுவேன். மானை மணிப் பொதுநடம்செய் வள்ளால் நீ எனது மனமறிவாய் இனமுனக்கு வகுத்துரைப்ப தென்னே. படமுடியாதினித் துயரம் படமுடியா தரசே பட்டதெலாம் போதும் இந்தப் பயம்தீர்த்து இப்பொழுதென் உடல் உயிராதி எல்லாம் நீ எடுத்துக் கொண்டு உன் உடல் உயிராதி எல்லாம் உவந்தெனக்கே அளிப்பாய். வடலுறு சிற்றம்பலத்தே வாழ்வாய் என் கண்ணுள் மணியே என் குருமணியே மாணிக்க மணியே நடன சிகாமணியே என் நவமணியே ஞான நன்மணியே பொன்மணியே நடராஜ மணியே. வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவனன்றோ வகையறியேன். இந்த ஏழைப்படும் பாடுனக்குத் திருவுள சம்மதமோ இது தகுமோ இது முறையோ இது தருமம் தானோ. மாழைமணிப் பொதுநடம்செய் வள்ளால் யான் உனக்கு மகனலனோ நீ எனக்கு வாய்த்த தந்தையலையோ. கோழை உலகுயிர் துயரம் இனிப் பொறுக்க மாட்டேன் கொடுத்தருள் நின் அருள் ஒளியைக் கொடுத்தருள் இப்பொழுதே. செய்வகை என் எனத் திகைத்தேன் திகையேல் என்றொருநாள் திருமேனி காட்டி எனைத் தெளிவித்தாய் நீயே. பொய்வகை அன்றிது நினது புந்தி அறிந்ததுவே பொன்னடியே துணையென நான் என் உயிர் வைத்திருந்தேன். எவ்வகை என் தன் எவ்வகை நம் பெருமான் அருள்புரிவான் என்றே எந்தை வரவு எதிர்பார்த்தே இன்னும் இருக்கின்றேன். ஐவகை இவ்வுயிர் துயரம் இனிப் பொறுக்க மாட்டேன் அருட்சோதிப் பெரும்பொருளை அளித்தருள் இப்பொழுதே. முன்னொரு நாள் மயங்கினன் நீ மயங்கேல் என்றெனக்கு முன்னினன் உருகாட்டி னை நான் முகம் மலர்ந்திங் கிருந்தேன். இன்னும் வரக்காணேன் நின் வரவை எதிர்பார்த்தே எண்ணி எண்ணி வருந்துகின்றேன் என்ன செய்வேன் அந்தோ.
அன்னையினும் தயவுடையாய் நின் தயவை நினைந்தே ஆருயிர் வைத்திருக்கின்றேன் ஆணையிது கண்டாய். என் இரு கண்மணியே என் அறிவே என் அன்பே என் உயிர்க்குப் பெருந் துணையே என்னுயிர் நாயகனே. உன்னை மறந்திடுவேனோ மறப்பறியேன் மறந்தால் உயிர் விடுவேன் கணம் தரியேன் உன் ஆணையிது. நீ என்னை மறந்திடுவாயோ மறந்திடுவாயெனில் யான் என் செய்வேன் எங்குறுவேன் எவர்க்குரைப்பேன் எந்தாய். அன்னையினும் தயவுடையாய் நீ மறந்தாயெனினும் அகிலமெலாம் அளித்திடும் நின் அருள் மறவாதென்றே இன்னும் இங்களித்திங்கே இருக்கின்றேன் மறவேல் இது தருணம் அருட்சோதி எனக்கு விரைந்தருளே. நான் மறந்தேன் எனினும் எனைத் தான் மறவான் எனது நாயகன் என்றாடுகின்றேன் எனினும் இதுவரையும் வான் மறந்தேன் வானவரை மறந்தேன் மால் அயனை மறந்தேன் நம் உருத்திரரை மறந்தேன் என்னுடைய ஊன் மறந்தேன் உயிர் மறந்தேன் உணர்ச்சியெலாம் மறந்தேன் உலகமெலாம் மறந்தேன் இங்குன்னை மறந்தறியேன். பான் மறந்த குழவியைப் போல் பாரேல் இங்கெனையே பரிந்து நின் தருட்ஜோதி புரிந்து மகிழ்ந்தருளே. தெருவிடத்தே விளையாடித் திரிந்த எனை வலிந்தே சிவமாலை அணிந்தனை அச்சிறு வயதில் இந்த உருவிடத்தே நினக்கிருந்த ஆசையெலாம் என்னால் ஓடியதோ புதிய ஒரு உருவு விளைந்தததுவோ. கருவிடத்தே எனைக்காத்த காவலனே உனது கால்பிடித்தேன் விடுவேனோ கைப்பிடி அன்றதுதான் வெருவிடத்தேதென் உயிர்ப்பிடி காண். உயிர் அகன்றாலன்றி விடமாட்டேன் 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 நானே. பெரியன் அருட்பெரும் சோதி பெருங்கருணைப் பெருமான் பெரும் புகழைப் பேசுதலே பெரும் பேறென்றுணர்ந்தே துரிய நிலத்தவரெல்லாம் துதிக்கின்றார் ஏழை துதித்தல் பெரிதல இங்கே துதித்திட என்றெழுந்த அரிய பெரும் பேராசைக் கடல்பெரிதே அது என் அளவு கடந்திழிக்கின்ற தாதலினால் விரைந்தே உரிய அருள் அமுதளித்தே நினைந்து நினைத் துதிப்பித்தருள்வாய் உலகமெலாம் களித்தோங்க ஓங்கு நடத்தரசே. கவலையெலாம் தவிர்த்துமிகக் களிப்பினோடு நினையே கைகுவித்துக் கண்களில் நீர் கனிந்து சுரந்திடவே சவலைமன சலனமெலாம் தீர்த்துச் சுகமாய்த் தானே தானாகி இன்பத் தனிநடம் செய் இணைத்தால்.
தவலொரும் சீர் சொன்மாலை வனைந்து வனைந்து அணிந்து தானாகி நானாட தருணம் இதுதானே. குவலயத்தார் அதிசயக்க எழுந்தருளி வருவாய் குருவே என் குற்றமெலாம் குணமாகக் கொண்டவனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.